தமிழ்நாட்டில் ஒரு சிறிய கிராமம் செங்குன்றம். அந்த கிராமம் மண்ணின் வாசனை, மாலையில் குயிலிசை, வறுமையின் நிழல் எல்லாம் கலந்த கிராமமாக இருந்தது. அந்த கிராமத்தில் சுரேஷ் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ஏழை வீட்டில் பிறந்தவன். அவனுடைய அப்பா கூலி தொழிலாளி, அம்மா வீட்டு வேலைகள் செய்து குடும்பத்தை நடத்தினாள். சுரேஷ் படிப்பில் நல்லவன். அவன் சொல்லுவது ஒரே ஒரு சொல் மட்டும்தான், நான் பெரியவனாகி ஆசிரியர் ஆகணும், நம்ம ஊரில் இருக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு சொல்லி தரணும் என்று சொல்லுவான். அவனுக்கு அந்த கனவு தான் உயிர். ஆனால் அவன் படித்த வாழ்க்கை அவனுக்கு அவ்வளவு சுலபம் இல்லை. இரவு நேரத்தில் வீட்டில் கரண்ட்டும் இல்லை. சிறிய விளக்கின் ஒளியில் பழைய புத்தகங்களை வாங்கி படித்தான். பல வருடம் கடினமாக படித்து பிஎடும் முடித்தான். பட்டமும் வந்தது. ஆனால் வேலை அவனுக்கு கிடைக்கவில்லை. அவன் எத்தனை தேர்வு எழுதினாலும் ஒவ்வொரு முறையும் தோல்வியே அடைந்தான். அப்பா சொன்னார், போதும் சுரேஷ், வேற வேலையே இருந்தால் போய் பாரு. ஆனால் சுரேஷ் அதை விடவே இல்லை. அவன் சொன்னான், நான் பிறந்தது ஆசிரியர் ஆகணும் என்பதற்காக தான்ப்பா. ஒரு நாள் அது நிச்சயம் நடக்கும் என்று கூறினான். ஒரு நாள் அரசு பள்ளியில் ஆசிரியர் ஒருவர் விடுமுறை எடுத்திருந்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் சுரேஷை கூப்பிட்டு, மூன்று மாதம் தற்காலிகமாக நீ வந்து குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாயா என்று கேட்டார். அவனுக்கு அது பெரிய மகிழ்ச்சி. அடுத்த நாள் காலையில் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு பள்ளிக்கும் சென்றான். முதல் நாளே அவன் குழந்தைகளிடம் சொன்ன வார்த்தை, நான் உங்கள் மாதிரி ஏழை வீட்டில் இருந்து வந்தவன். ஆனால் படித்தா வாழ்க்கையே மாறி போயிடும். நீங்கள் படித்தா பெரியவங்க ஆகலாம் என்று சொன்னான். அந்த நாள் முதல் பள்ளி மாறி போனது. குழந்தைகள் ஆர்வமாக படிக்க ஆரம்பித்தாங்க. அவன் பாடம் கற்பிப்பதோடு அல்லாமல் நல்ல வழியிலும் பிள்ளைகளை நடத்த ஆரம்பித்தான். மூன்று மாதம் சுலபமாக முடிந்து போனது. ஆனால் பள்ளி அவனை விட முடியவில்லை. அவனை மீண்டும் மீண்டும் அழைத்தார்கள். அவன் பள்ளிக்காகவே வாழவும் தொடங்க ஆரம்பித்தான். குழந்தைகளிடம் அன்பாக பழகினான். ஒரு நாள் கல்வி அதிகாரி ஆய்வுக்கு வந்தார். மாணவர்கள் நல்ல படிப்பு, நல்ல நடத்தையை காட்டினார்கள். அதிகாரி மிகவும் ஆச்சரியப்பட்டார். இந்த ஆசிரியர் யார்? தலைமை ஆசிரியர் சொன்னார், இவர் பெயர் சுரேஷ், தற்காலிகமாக வந்த ஆசிரியர் என்று கூறினார். அதிகாரி உடனே உத்தரவிட்டார், இவரை நிரந்தரமாக ஆசிரியராக நியமிக்கவும். அந்த நாள் முதல் சுரேஷ் தனக்குள்ளே அழுதான். ஆனால் அது மகிழ்ச்சியின் கண்ணீர். இன்று சுரேஷ் அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர். அவரை எல்லோரும் மதிக்க ஆரம்பித்தார்கள். குழந்தைகள் சொல்லுவார்கள், சுரேஷ் மாஸ்டர் இல்லாமல் நம்ம வாழ்க்கை வெளிச்சமாக இருந்திருக்காது என்று குழந்தைகளும் பேச ஆரம்பித்தார்கள். வறுமை உன்னை தடுக்காது, உன் மன உறுதியே உன்னை உயர்த்தும். இந்த கதையின் பாடம் இது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.